ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஒரு சமையல் சொதப்பல். என்ன சொதப்பல்னா, வீடியோ பார்த்து சமைக்கிறேன்னு சொல்லி ரவா தோசை சுட்டு, ஓ கடவுளே, வேஸ்ட் ஆஃப் டைம் அப்படிங்கிற மாதிரி வேஸ்ட் ஆகி போச்சு.
கலவட்டம் அடிச்ச
ஆமாம், நீ ஆமாம், என்னோட தோசைக்கு அவங்க வாந்தி எடுக்கிறாங்க ஒருத்தர். இங்கே பாருங்க என்ன நடக்குதுன்னு. இந்தா ரவா தோசைக்கு தண்ணியாட்டம் செஞ்சு எல்லாம் என்ன பேப்பராட்ட தோசை ஊற்றணுன்னாங்க. நான் என்ன பண்ணினேன், பேப்பராட்ட தோசை ஊற்றுனா அது எங்கிறனா விளக்கெண்ணையாட்ட போயிருச்சு.
தோசைக்கு, அதாவது தோசைக்கு சைடிஷ், தோசைக்கு சைடிஷ்.
பண்ண சொதப்பல சொல்றதுக்கு விடுங்க. வீடியோவில் பார்த்த மாதிரி அதே மாதிரி ரவை போட்டு வெங்காயம் கேரட்டு எல்லாமே போட்டேன். ஆனால் வீடியோவில் எந்திரிக்கிற மாதிரி தோசை மட்டும் வரல. மொறு மொறுன்னு விளக்கெண்ணையாட்ட தோசைக்கல்லை விட்டு வரவே மாட்டேங்குது. பேப்பர் மாதிரி ஊற்றணும். நாங்கள் பேப்பர் மாதிரி ஊற்றுனா கருகிருச்சு.
தெரிஞ்சு போச்சு அதுக்கு. தோசை மாதிரி தெரிஞ்சுக்க நீ விளக்கெண்ணைங்கிறது.
அதனால் நம்ம தம்பி என்ன சொன்னார்னா, இங்கே பாருங்க,
கோயம்புத்தூரங்கா
சரி என்னது கோதுமை மாவை கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி தோசை ஊற்றிக்கலான்னு ஐடியா கொடுத்ததுக்கப்புறம் சரி ஏதோ கஷ்டப்பட்டு தோசையை பக்காவாக ரெடி பண்ணிட்டோம்.
நல்லா வந்துருச்சுங்க.
இது வந்து ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணியிருக்கோம். கோதுமையில் கொஞ்சமாக ட்ரை பண்ணோம், மாவை ஊற்றி சரி பண்ணுவோமேன்னு ரெடி ஆயிடுச்சு.
ம்.
அடுத்து மீதி இருக்கிறதையும் போட்டு கலக்கி கோதுமை தோசை.
அட்ரஸ் சொல்லுங்க, எல்லாம் கொரியர் பண்ணிவிட்றோம்.
இப்போ ரவா தோசை சுட ஆரம்பித்து கடைசியில் அது கோதுமை தோசையாக மாறிடுச்சு.
எல்லாம் சாப்பிடுங்க.
இன்றைக்கி இப்படி சொதப்பலாகி போச்சு. இனிமேல் வீடியோ பார்த்து இனி ஒரு மாதத்துக்கு நினைக்கவே மாட்டேன் வீடியோ பார்த்து செய்யணும்னு. ரொம்ப நாளாக ரவை வந்து வேஸ்ட்டாக போயிருமே அப்படின்னு வச்சுருந்தேன். சரி அது செய்யறதுக்கு வேறு ஒன்றும் ஆப்ஷன் இல்லைன்னு வச்சுருந்தேன். சரி இப்படி ஏதோ பண்ணுவோமேன்னு பண்ணி அது கடைசியில் பரவாயில்ல வேஸ்ட் ஆகாமல் காப்பாற்றிட்டோம். சரி ஓகே, நாங்கள் பண்ண சொதப்பல நாங்களே சாப்பிட்றோம், வேறு வழி இல்லை. Okay, bye bye.
வேற வழி வேற.